10 கோடி பணம் பரிசாக தருகிறேன் என்று கூட முன்வைத்து வாதிட்டார்கள். இங்கே அறிவார்ந்த பெருமக்கள், எனது அன்பு சொந்தங்கள் இடத்திலே, இது ஒரு கட்சி, இது ஒரு அமைப்பு, இதில் ஒரு மாநாடு என்று இல்லாது, இது நீண்ட காலமாக இந்த மண்ணின் மக்களுக்கு மறுக்கப்படுகிற உரிமை, அதை போராடி பெற வேண்டியது ஒவ்வொரு தமிழ் மகனின் பிறவி கடமை என்பதை உணர்ந்து நாம் இந்த இடத்திலே நிற்கிறோம். தொடக்கத்திலிருந்து இந்த போராட்டத்தில் ஈடுபாட்டோடு நாங்கள் கலந்து கொண்டு பங்கேற்க காரணம், தாய்ப்பாலோடு பனம்பாலையும் உண்டு வளர்ந்தவர்கள் என்கிற பாசத்தால் தொடர்ந்து இந்த களத்திலே நிற்கிறோம். கள் உணவின் ஒரு பகுதி என்று உறுதியாக வாதிட காரணம், இந்த மானுட சமூகம் எந்த ஒன்றையும் போதும் என்று சொல்லாது, உணவை தவிர. ஆனால் கள், இப்ப சீமச்சாராயம், இப்ப டாஸ்மாக் கடையிலே விற்கிற சரக்கை அல்லது பீரையோ பிராண்டியோ விஸ்கியோ ரம்மையோ ஜின்னையோ ஒயினையோ எதை குடித்தாலும் அது போதும் என்று சொல்ல மாட்டான். மயங்கி தன்னிலை மறந்து கீழே விழுகிற வரை குடிப்பான். ஆனால் எவ்வளவு பெரிய குடிக்கக்கூடியவனாக இருந்தாலும் 2 லிட்டர் அல்லது 2 செம்பு 3 செம்புக்கு மேலே கல்லை அருந்த முடியாது. அதற்கு மேலே போதும் என்று சொல்லுவானேயானால் உணவை தவிர எது ஒன்றையும் மனிதன் போதும் என்று சொல்ல மாட்டான், கல்லை போதும் என்று சொல்வான். சங்க இலக்கியங்களில் இருந்தே கல் இருக்கிறது. கல்லுண்ணாமையே நமது மூதாதை வள்ளுவ பெருமகனார் மறைமொழியில் பாடியிருந்தாலும், இங்கே உங்கள் மூதாதை கல்லுண்ணாமையை பாடிவிட்டாரே வள்ளுவன். கொல்லான் புலான் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும், அதான் அவன் பாடியதுதான். கொலையில் கொடியோரை வேந்தொருத்தல் பைங்குல் களை கட்டதனோடு நேர், அதுவும் அவன் பாடியதுதான். உயிர்களை கொல்லாதே என்று பாடிய அவன் கொலையில் கொடியோரை வேந்தறுத்தல், துரோகியை போட்டு தள்ளுதலும் அது களை எடுத்தலுக்கு சமம்டாங்கிறான். அதுவும் அவன் தான் பாடியிருக்கான்.
ஆனால் இன்றைக்கு எங்கள் மூதாதை இருந்தால் கல் உண்ணாமையை பாட மாட்டான். கல் உண்ணாமல் இருந்தால் அதை வசைபாடி இருப்பான். சங்க இலக்கியங்களிலிருந்து அவ்வையும் அதிகமானும் கல் உண்டு பேசிக் கொண்டிருந்தார்கள் என்று இருக்கிறது சங்க இலக்கியங்களிலிருந்தே. என்னால் கல் மது அல்ல. ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உலகெங்கும் மது இருக்கிறது. ரஷ்யானா ஓட்கா இருக்குது, அவன் முந்திரி பருப்புல செய்கிறான், சிலர் கோதுமையில செய்யலாம், சிலர் அரிசியில செய்கிறான். சாம்பைன் இருக்குது, ரம் இருக்குது, ஜின் இருக்குது, ஒயின் இருக்குது, திராட்சையில காய்ச்சறான். அப்படி. ஆனால் உலகின் மூத்த குடியான தமிழ் பெருங்குடிக்கு அதற்கென்று ஒரு மதுபானம் இருக்கிறது. அது இந்த கல். அது தமிழனின் தேசிய பானம். நாங்கள் அதை கல் என்ற சொல்லையே மறுதளிக்கிறோம், வெறுக்கிறோம். அதை பனம்பால், தென்னம்பால், ஈச்சம்பால், மூலிகை சாறு என்று சொல்கிறோம். கல்லு தானடா உங்க எங்க மூதாதை பாடிட்டான் கல்லு, கல் இல்லை, அதை தள்ளு, அந்த சொல்லையே தள்ளு. இப்ப என்ன சொல்லலாம்? மூலிகை சாறு. இவ்வளவுண்டு அருகம்புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது, இவ்வளவுண்டு கோதுமை புல்லு சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது. எவ்வளவு பெரிய புல்லு கல்லு இந்த பனை, அதனுடைய சாறை குடிச்சா நல்லது இல்லையா? ஒரு கேள்விதான் என் உடன் பிறந்தார்களே, கல்லு குடிச்சு செத்தவனை சொல்லு, சொத்தம்பிட்டையும் வித்தவனை சொல்லு, ஒருத்தனை சொல்லு. எங்க ஐயா சொன்னார் பாருங்க, பல நோய்களை குணப்படுத்துகிற மூலிகை, எந்த கலப்படமும் இல்லாத மூலிகை பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. நான் கூட கேட்டேன், இந்த பனை 2-3 மாசம் தான் இருக்குது, இப்ப நம்ம வந்தா கல் திறக்கணும், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறுன்னு நம்ம கொண்டு வருவோம். இப்ப தென்னம்பால் தென்னை மரத்துல கிடைக்கும், அது போதிய அளவு கிடைக்காது. இப்ப பனை மரம் கொஞ்ச காலம் தான் இருக்கு, 2-3 மாசம் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? பாண்டியன்ட்ட கேட்டேன், அண்ணன் ஈச்ச மரம் இருக்கு, அதுல எப்பவும் நம்ம கட்டிக்கலாம். அப்பா தப்பிச்சோம்டான்னு நினைச்சேன். இப்ப இதுல நீங்க ஆழமா நீங்க எப்படி பார்த்தாலும் சரி, இது எப்படி பார்த்தாலும் சரி, இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிரச்சனைக்கு பேச கூட்டிட்டு போயிட்டு அந்த பிரச்சனையை தந்தவனை விமர்சிச்சு பேசக்கூடாதுன்றாங்க. நான் பல போராட்டங்களுக்கு போயிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் பேசிடாதியே எப்படின்னா, எப்படி கொலகாரனை இவன் தான் கொலகாரன்னு சொல்லாம அங்கே போய் பேசி என்ன பயன் இருக்குது? இத்தனை மாநிலங்களில் நம்முடைய தலைவர் ஐயா நல்லசாமி சொல்லும்போது சொன்னார்கள், புதுச்சேரியில் கல் இருக்கு, கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் கல் இறக்கப்படுது, விற்கப்படுது. தமிழ்நாட்டில் மட்டும் தடை ஏன்? நான் கேட்டேன், கல் மது சரி தடை, அப்ப டாஸ்மார்க்கில் விற்கிற அந்த beer, brandy, wine, rum, gin எல்லாம் புனித நீரா, கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா என்று கேட்டேன். அதுக்கு ஒரு பதிலும் இல்லை.
இத்தனை மாநிலங்களில் கள் இறக்கப்படுகிற அனுமதி இருக்கிற போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை எதற்கு? எதற்கு என்றால், என் உடன் பிறந்தார்களே, இந்தியாவை ஆள்கிற எந்த மாநில முதலமைச்சருக்கும் சாராய தொழிற்சாலை கிடையாது. சந்திரா நாயுடுக்கு ஃபேக்டரி இருக்கா? பினராயி விஜயனுக்கு சாராய ஆலை இருக்கா? இல்ல மம்தா பானர்ஜிக்கு இருக்கா? இல்ல சீதாராமையாக்கு இருக்கா? இல்லை. தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்களுக்கு மட்டும் கணக்கில்லாத சாராய ஆலைகள் இருக்கிறது. நீண்ட காலமாக இந்த அரசுகள் டாஸ்மார்க்கில் மட்டும்தான் பாஸ் மார்க் வாங்குகிறார்கள். ஆண்டு ஒன்றுக்கு 50,000 கோடிக்கு சாராயம் விற்கிறார்கள். 40,000 கோடி. சட்டசபையிலே நிதியமைச்சர் பேசுகிறார். 40,000 கோடியிலிருந்து இன்னும் 5,000 கோடி, 50,000 கோடிக்கு மது விற்பனையை உயர்த்த திட்டமிடுகிறோம். எப்படி? குடிகார பயல்கள் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு திட்டமிடுகிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளே, கடந்த பொங்கல், இந்த பொங்கலுக்கு மட்டும் 2 நாளில் 225 கோடி குடிச்சிருக்கான். எத்தனை நாளில? 2 நாளில் 725 கோடி. இப்ப நம்ம கேள்வி, அடுத்த கேள்வி என்ன? 2 நாளைக்கு 725 கோடிக்கு குடிக்கிற இவனுக்கு, இவ்வளவு வருமானம் இருக்கிற இவனுக்கு எதுக்குடா இலவசம்? இதுதான் கேள்வி. ஒரு படம், ஒரு திரைப்படம், பிடித்த நடிகரின் படம் ஒரே நாளில் 35 கோடி வசூலிக்குது. ஒரு நாளில், ஒரு நாளில் 650 கோடிக்கு குடிக்கிறான் தீபாவளிக்கு. இந்த காசு எங்க போகுது, எங்க வருது, என்ன பண்ற? உயிரை கொள்ளுகிற விஷத்தை மதுக்கடையை அரசு திறந்து வைத்துவிட்டு இளைஞர் நலன், விளையாட்டு, மனிதவள மேம்பாடு, சுகாதாரம் என்ற இலாக்காக்களை வைத்திருப்பது போல ஒரு வேடிக்கை, ஒரு பைத்தியக்காரத்தனம் உலகத்தில் ஏதாவது உண்டா?